பாப்பா அப்படி போ பாப்பா.
பாப்பா இந்த பக்கமா பாப்பா.
அப்படி போங்க.
நன்றி தலைவா. ஏ தாமு, என் கேமரால ஏன்டா மறைக்கிற? கொஞ்சம் கீழே இறக்கேன்டா. நான் எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா?
தம்பி டேய் வாடா.
நான் இருந்தது இதுல ஆபீஸ்ல.
ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடி தண்ணீர்ல உறையூர்ல குடி தண்ணீரில கழிவுப் பொருட்கள் கலந்து ஒரே குடும்பத்தை சார்ந்த அந்த பகுதியை சார்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த விஞ்ஞான நூற்றாண்டில் கூட நல்ல குடி தண்ணீரை கொடுப்பதற்கு ஸ்டாலின் அரசால் முடியவில்லை. எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது கற்காலம் அல்ல, இது இந்த காலம். இந்த காலத்துல குடி தண்ணீரை சுத்தமாக கொடுக்க ஒரு அரசால் முடியவில்லை என்றால் அது எவ்வளவு வருத்தத்திற்குரியது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இப்படி மக்கள் மீது கவனம் செலுத்தாமல் ஆளுநர் போஸ்ட்மேனு, மற்றவர்கள் எல்லாம் எதுக்குமே பிரச்சனை உபயோகம் இல்லாதவர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஆளுநர் போஸ்ட்மேனாக இருந்தால் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஏன் அவரிடம் சென்று கோரிக்கைகளை வைத்தீர்கள்? ஏன் ராஜ்பவன் படிகளை மிதித்தீர்கள்? இப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுநர் வேணும், ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஆளுநர் வேண்டாம். அந்தந்த அரசியலமைப்பு சட்டத்தில் அந்தந்த பகுதி அந்தந்த பதவிக்கு இருக்கின்ற மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து. தொடர்ந்து மக்கள் விரோத போக்கிலேயே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளியில கத்தி படிக்க வேண்டிய பள்ளி மாணவர்கள் கத்தியை கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு அறிவாற்றல் நிகழ வேண்டிய பள்ளிகளில் அறிவாள் நடமாடுகிறது. இதே மாதிரிதான் இன்னொரு குழந்தை, ஒரு பட்டியலின குழந்தையும் ரெண்டு பெண் குழந்தைகளும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக சாதிய பாகுபாடு மிக அதிகமாக தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வேங்கை வயல்ல உங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்கல, அதே மாதிரி பட்டியலின மக்கள் தமிழகத்தில் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதற்கு எந்த கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை. அதனால் இன்று சமூக நீதி சமூக நீதி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் சமூக நீதியே இல்லை என்பது வெளிப்படையாக தெரிந்து கொண்டிருக்கிறது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் அந்த மாநிலத்தை பாருங்க, இந்த மாநிலத்தை பாருங்க, அந்த பிரச்சனையை பாருங்க, இந்த பிரச்சனையை பாருங்க என்று சொல்வதை விட தமிழகத்தில் உள்ள பிரச்சனை, தமிழகத்தில் சாலை வசதி இருக்கிறதா, தமிழகத்தில் குடிதண்ணீர் கிடைக்கிறதா, தமிழகத்தில் உள்ள பள்ளிகள் நியாயமாக ஒழுங்காக நடைபெறுகிறதா என்பதை பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு சொல்லுமாப்பா? இன்னைக்கு வைகோ அவர்கள் கட்சியில ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இலங்கையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சென்று சந்தித்து விட்டு வந்ததை வெளியுறவு கொள்கையை பற்றி ஒரு தீர்மானம் போட்டு இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், உங்க கட்சிக்குள்ள ஒரு சின்ன கட்சி, அதுக்குள்ள உள்ள சண்டையே உங்களால சரியா பார்க்க முடியல. ஆனா இன்னைக்கு ரெண்டு நாடுகளுக்கான பிரச்சனையை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சுமூகமாக சென்று அங்க எல்லோரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை எடுத்து வந்திருக்கிறார். ஆக உங்களோட ஒரு சின்ன கட்சிக்குள்ளேயே உங்க மகனை வச்சுட்டே உங்களால சமாளிக்க முடியாம நீங்க தடுமாறுறீங்க. பல நாடுகளுக்கு சென்று பல நாடுகளுக்கும் பாரத தேசத்திற்கும் நல்லுறவை ஏற்படுத்தி வருகிறார் என்றால் எவ்வளவு பெரிய பணியை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் செய்து வருகிறார் என்பதை இவர்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா இவர்கள் எல்லாம் பாரத பிரதமரை குறை கூறுவதைத்தான் எங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா சவுதிக்கு போறாரு, இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்கிறோம், அந்த நாட்டை சார்ந்தவர்கள் வரவேற்கிறார்கள். ரம்ஜான் அப்போ இந்தியாவை சார்ந்தவர்கள் அவர்கள் சிறையில் இருந்தவர்களை விடுவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்லெண்ணத்தை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
அதே இன்னைக்கு நடந்த தீர்மானத்துல ஆளுநரை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராகவும் திட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
நான் கேட்கிறேன், நான் இதே அண்ணன் வைகோட்டை தான் கேட்கிறேன். இன்னைக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்கிறது, மின்சார பிரச்சனை இருக்கிறது, தமிழகத்தில் உள்ள பட்டியலின மக்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் அந்த கூட்டணியை சார்ந்தவர்களும் அடிப்படையில் மக்கள் பிரச்சனைகளில் இருந்து விலகி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள். எல்லா இடங்களிலும் பிரச்சனை இருக்கும் பொழுது அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இவர்கள் மக்களிடமிருந்து விலகி சென்று கொண்டிருக்கிறார்கள். அது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும். அதனால மக்கள் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இந்த வெயிலின் கொடுமையை எதிர்கொள்வதற்காக இன்று தண்ணீர் பந்தல் திறந்து கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கோட்டமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். பாஜக தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு அவரை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னால் பணியாற்றிய சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
பாட்டு ஆஃப் பண்ணுங்க.